தொடரியமன் போற்றுங்க படையை வளைந்தோட்டுந்து தரையிள குந்தோட்குங்கை கிடுமாய. தொடரியமன் போற்றுங்க படையை வளைந்தோட்டுந்து தரையிள குந்தோட்கொங்கை கிடுமாய. துகில் விழவும் சேர் தங்க துளை வீர குஞ்சூழ் தண்டி துயிர் விளையும் சூட்டின்ப தொடுப்பாயர். துகில் விழவும் சேர் தங்க துளை வீர குஞ்சூழ் தண்டி துயிர் விளையும் சூட்டின்ப தொடுப்பாய. கிடை கொடு சென்றீட்டும் பொற்பணியரை வென்றேற்றங்கற்றணையன இன்றோட்டென்ற கெடுமாதர். கிடை கொடு சென்றீட்டும் பொற்பணியரை வென்றேற்றங்கற்றணையன இன்றோட்டென்ற கெடுமாதர். இனிமையிலொன்றாய் சென்றுட்படுமனமுன்றாக்கன் புற்றியலிசை கொண்டே தென்றுடருவாயே. இனிமையிலொன்றாய் சென்றுட்படுமனமுன்றார் கண் போற்றியலிசை கொண்டே தென்றுடருவாயே. நெடி தூத வங்கூர் குஞ்சர் புருடரும் நைந்தேக்கம் பெற்றையர் ஊற நின்றார் தங்கள் கணையே. நெடி தூத வங்கூர் குஞ்சர் புருடரும் நைந்தேக்கம் பெற்றையர் ஊற நின்றார் தங்கட்கணையே. நிகரில் மதந்தேர் குன்ற தெறியில் விழுந்தேர் புன்ற சிறிது நினைந்தாட்டங்கற்றிடுவார் முன். நிகரில் மதந்தேர் குன்ற தெறியில் விழுந்தேர் புன்ற சிறிது நினைந்தாட்டங்கற்றிடுவார் முன். திடமுறு அன்பார் சிந்தை கறிவிட முன் சேர்த்தும்பர் கிடர்களையும் போர் செங்கை தீரல் வேலா.
திடமுறு அன்பார் சிந்தை கரிவிட முன்சேர்த்தும்பர் கிடர்களையும் போர் செங்கை திரள் வேலா. தீனவரி வண்டார் தின் புற்றிசை கொடு வந்தே திஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே. தினவரி வண்டார் தின் புற்றிசை கொடு வந்தே திஞ்சி திருவளர் செந்தூர் கந்த பெருமாளே.